Hi friends, welcome to Sarasarasara Sangamam. இந்த வாழ்வியல் சிந்தனைகள் தொகுப்பில் உங்களை மீட் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன அனுபவத்தோட இந்த தொகுப்பை நம்ம ஆரம்பிப்போம். ஒரு முதியவர் ஒரு இடத்துக்கு பிரயாணம் பண்ணுறதுக்காக ஒரு பஸ்ஸில் ஏறி உட்கார்றார். அவர் இருந்தது ரெண்டு பேர் உட்காரக்கூடிய ஒரு சீட். இவர் ஏறி உட்கார்ந்த உடனே ஜன்னல் பக்கமாக இவர் உட்காந்துட்டு பக்கத்தில் இருந்த இடத்துல ஒரு அவரோட பேக்கை வச்சு வச்சிருக்கிறார். அப்போ ஒவ்வொருத்தராக வந்து கேட்குறாங்க, சார் யாராவது வராங்களா? ஆமாங்க வராங்க வராங்கன்னு சொல்லி வச்சு. ஏன் அப்படின்னா இவர் வந்து சரி ஓகே நம்ம வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஜ பிரயாணம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இவர் என்ன பண்ணிட்டாரு, அவரோட பேக்கை வச்சு அந்த இடத்த ரிசர்வ் பண்ணிகிட்டே இருக்கார். பார்த்தா பஸ் ஃபுல்லாக ஃபில் ஆகிடுச்சு. இனி இந்த ஒரு இடம் மட்டும்தான் பாக்கியாக இருக்குது. அப்போ ஒரு சின்ன பையன் ஒரு அழுக்கு பையோடு மேலே ஏறி வரான். வந்துட்டு சார் இந்த இடத்துல யாராவது வராங்களா அப்படின்னு கேட்குறான். அப்போ இவர் ஒன்று சொல்கிறாரு, இல்லைப்பா வரல அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்போ நான் இந்த இடத்துல உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட அந்த அழுக்கு பேக்கை அங்கே வச்சுட்டு திரும்பி கீழே எங்கேயோ ஓடி போயிடறான். அதை பார்த்தப்போ இவருக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. என்னடா நம்ம வந்து இவ்வளோ நேரமும் வந்துட்டு இந்த இடத்த ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருந்தோம், இப்போ கடைசியில் இவனோட வந்து நம்ம வந்து ஜேர்னி பண்ண வேண்டியதாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மனசில் கொஞ்சம் வருத்தத்தோடு இருக்கிறார். கொஞ்சம் நேரம் போகுது. கொஞ்சம் நேரம் போனோடனே அந்த பஸ்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே திடு திடுன்னு கீழே ஓடி போகிறாங்க. போனோடனே என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த சின்ன பையனும் ஓடி வந்து கீழே நின்று இவர்கிட்ட கேட்குறாரு, சார் அந்த பேக் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இவரும் ரொம்ப மன வருத்தத்தோடு தான் அந்த பேக் எடுத்து அவன்கிட்ட கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கும்போது அந்த சின்ன பையன் சொல்கிறான், சார் அந்த பஸ்ஸு இந்த பஸ்ஸுக்கு முன்னாடி கிளம்புது, அதனால தான் எல்லாரும் அதில் ஓடி போய் ஏறுறாங்க, நானும் ஓடி போய் ஏறி உங்களுக்கு ஒரு சீட் பிடிச்சி வைக்கிறேன், நீங்கள் மெதுவாக வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போகிறான். சொல்லும்போது இவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சு. இந்த சின்ன பையன் கூடயா நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப மன வருத்தத்தோடு இருந்தோமே, அவன் வந்து எவ்வளோ பெருந்தன்மையோட நம்மளை வந்து இப்படி கூப்பிட்றானே அப்படின்னு நினச்சிட்டு இவருக்கு மனசில் அது ஒரு சின்ன உறுத்தலாக இருந்துட்டு இருந்தது. சரின்னு இவரும் போகிறாரு. அந்த பஸ்ஸில் அவனோட சேர்ந்து பயணித்து அந்த ஊருக்கு போய் அடைகிறார். அப்போது அவரோட மனசில் நிறைய விஷயங்கள் ஓடுது. இப்படி தான் நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில் நிறைய பேரை வந்து ப்ரீ ஜட்ஜ் பண்ணி இவங்க இப்படி தான் இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யார் கூடயும் நம்ம வந்து பேசாமலே விட்டுருவோம். ஒரு ஸ்மைல் கூட பண்ணியிருக்க மாட்டோம். நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களோ இல்லை நம்ம பக்கத்தில் இருக்கவங்களோ நம்ம கூட இதே மாதிரி நம்ம பக்கத்தில் யாராவது ட்ராவல் பண்ணுறாங்கன்னா அவங்கக்கிட்ட பேசக்கூட நம்ம ட்ரை பண்ணியிருந்திருக்க மாட்டோம். அப்படி இல்லாமல் நம்ம வந்து எல்லாரோடையும் வந்து ஒரு சின்ன ஸ்மைலோடையாவது நம்ம வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை பரிமாறிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கும் அது ஒரு சந்தோஷமான அனுபவமாக இருக்கும். மேபி அதுவே வந்து நிறைய நேரங்களில் வந்து பெரிய பெரிய லெவலில் ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து வளர்க்குறதுக்கு அது உதவியாக இருக்கிற காரியங்கள் கூட உண்டு. அதனால் நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில் யாரையுமே ப்ரீஜட்ஜ் பண்ணாமல் அவங்களோட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்க ட்ரை பண்ணுவோம்.
இந்த வாழ்க்கை கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிற ஒரு பெரிய கிஃப்ட். அந்த கிஃப்டை நம்ம வந்து எல்லாரோடையும் சந்தோஷமாக ஒரு பீஸ்ஃபுல்லான சுச்சுவேஷனை நமக்கு நாம் உருவாக்கி நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா அதுவே ஒரு பெரிய சொர்க்கமாக இருக்கும். இந்த மாதிரி அனுபவங்களை நம்ம ஒவ்வொருவரும் கடந்து தான் வந்திருப்போம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்து வந்த அனுபவங்களை கீழே கமெண்டில் என்னோட ஷேர் பண்ணுங்கள். அதை நம்ம எல்லாருக்கும் ஷேர் பண்ணலாம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி உபயோகமான நிறைய விஷயங்களை பற்றி டெய்லி பேசுவோம். Until then, it's bye from Mahi.